ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை இரவுகளில் இருக்கும், அதாவது லைலத்துல் கத்ரை தேடக்கூடிய நாட்களில் இருக்கிறோம். ரமலானுடைய கடைசி 10ல் இந்த ஒற்றைப்படை நாட்கள் வரும்போதெல்லாம் பிரத்யேகமான இபாதத்துகளை கொண்டு இந்த நாட்களை வந்து அலங்கரித்துக் கொள்ளுங்க. அப்பதான் உங்களுக்கு லைலத்துல் கத்ரை வந்து மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு சான்ஸாக இருக்கும். அதில் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 6 சூறாக்களை கொண்ட ஒரு தொகுப்பு போட்டிருக்கோம். அந்த 6 குட்டி சூறாக்களை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. அதனுடைய லிங்க் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். அதோடு சேர்ந்து இந்த 5 வார்த்தைகளை கொண்ட திக்ருகளை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த நாட்களில் நம்ம குர்ஆன் ஓதுன சிறப்பை அந்த சூறாக்கள் கொடுக்கும். அதே மாதிரி வந்து இந்த dhikr வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துவாக்களை ஏற்க வைப்பதற்கான அம்சங்களை கொண்டதாக இருக்கு. இதை வந்து 33 முறை ஒவ்வொரு திக்ரையும் நீங்கள் ஓதிக்கோங்க. நான் இப்போ ஒவ்வொரு திக்ரா மட்டும் நான் போடுறேன். முதல் dhikr வந்து பார்த்தீங்கன்னா யா ரப்பல் ஆலமீன். யா ரப்பல் ஆலமீன்னா வந்து அகிலத்தை படைத்து பரிபாலிப்பவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அல்லாஹ் தான் வந்து இந்த உலகத்தை படைக்கிறான், பாதுகாக்கிறான் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை கொண்டு தான் குர்ஆனே ஆரம்பிக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொல்லி அல்லாஹு குர்ஆனுடைய முதல் சூறால முதல் ஆயத்துல வச்சிருக்கான். அந்த வார்த்தை தான் இந்த யா ரப்பல் ஆலமீன். இதை ஓதி கேளுங்க, எந்த ஒரு துவாவும் மறுக்கப்படாது. இதை தான் 33 முறை ஓதணும். அடுத்து இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதல் ஜலாலி வல்லிக்ராம், கீர்த்தையும் சங்கையும் உடையவன் அர்த்தம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அறிவிப்பு வந்திருக்குன்னா, ஒரு சஹாபி இந்த இஸ்மா ஓதுறாங்க. இதை ஓதும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இதுல இஸ்மே அகலம் இருக்கு, அதனால இந்த ஒரு இஸ்மை நீங்கள் ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுப்பதில்லை, அதனால துவா ஏற்கப்படக்கூடிய தன்மை கொண்ட இந்த இஸ்மை நீங்க ஓதிக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த சஹாபி இந்த இஸ்மை ஓதாம துவா செஞ்சதே இல்லையாமா. இதை ஓதி நீங்க என்ன தேவை கேட்டாலும் அதுல உங்களுக்கு அடங்கிவிடும், அந்த தேவைகள் நிறைவேற்றப்படும். அதனால இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும்னா இந்த இஸ்மை 33 முறை ஓதிக்கணும். இதுல நம்ம பாத்தீங்கன்னா 5 சொல்ல போறோம். 5 என்ன பண்ணணும்னா தனித்தனியா 33 முறை ஓதி முடிச்சிருங்க. முடிச்சதுக்கு அப்புறம் துவா செய்யுங்க, சரிங்களா? இப்போ நான் முதல் சொன்னதையும் சரி, அடுத்து இப்போ ரெண்டாவது, அதுக்கப்புறம் 5மே நீங்க என்ன பண்ணணும், ஒரே அமர்வுல உட்காந்து 33 முறை ஓதிக்கோங்க. இது தொழுகை இல்லாட்டினாலும் ஓதலாம், ஒழு இல்லாட்டினாலும் ஓதலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து தொழுகை இல்லாதவங்க என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. அவங்கெல்லாம் இதை தாராளமாக செய்யலாம். 33 முறை ஓதுறது ரொம்ப ஈஸி தான். அப்போ இதை ஓதிட்டு நீங்கள் துவா செஞ்சுக்கணும். அடுத்தது மூன்றாவது என்னது, யா காலியல் ஹாசாத் அப்படின்னா தேவைகளை நிறைவேற்றுபவனே அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் எதை கொண்டு நம்ம அழைக்கிறோமோ அதை கொண்டு நம்ம பலன் பெறுவோம். இப்போ எனக்கு உங்கள்கிட்ட எது தேவையோ அதை சொல்லி உங்களை கூப்பிடும் போது தான் நீங்கள் அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்க. அதே மாதிரி தான் அல்லாஹ்விடத்துல நமக்கு குழந்தை பாக்கியத்துக்கு வேணுமா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு வேணுமா, ஒவ்வொன்றுக்கும் நம்மளால கூப்பிட முடியுமா? யா அல்லாஹ் நீயே குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன், யா அல்லாஹ் நீயே செல்வத்தை கொடுக்கக்கூடியவன், யா அல்லாஹ் நீயே கடனை அடைத்து கொடுக்கக்கூடியவன், இப்படி தனித்தனியாக நம்ம வந்து கேட்க முடியுமா? நமக்கு ஒரு தேவை இருந்தால் நாம் அதை பற்றி மட்டும் கேட்குற மாதிரி இருந்தால் அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்படி அழைக்கலாம். நமக்கு கடன் மட்டும்தான் பிரச்சனை, கடனுக்காக தான் நம்ம துவா செய்யறோம்னா நம்ம என்ன பண்ணலாம், யா அல்லாஹ் கடனை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவனே என்னுடைய கடனை நிறைவேற்றி கொடுன்னு கேட்கலாம். ஆனால் நமக்கு கடனும் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பத்தாதுக்கு இன்னும் எவ்வளவோ தேவைகள் இருக்குது. வருமானம் வேணும், வசதி வேணும், சொந்த வீடு வேணும். அப்போ ஒவ்வொன்றுக்கும் நம்ம எப்படி கூப்பிட்றது அல்லாஹுவே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா தேவையும் நிறைவேற்றுபவனே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லப்படுது. அப்போ இதில் என்ன ஆயிருதுன்னா, நீங்கள் 1000 தேவை கேட்டாலும் அந்த 1000த்தையும் அவன் தான் கொடுப்பான் அப்படிங்கிறதை மறைமுகமாக சொல்லக்கூடியதாக இருக்கிறனால எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் என்ன பண்ணணும், துவா செய்யணும். யா காலியல் ஹாசாத், என்னுடைய எல்லா ஹாசத்துகளையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவனேன்னு சொல்லிட்டு நீங்கள் அழைக்கும் போது எல்லாமே உங்களுக்கு கபுலாயிரும். அதனால தான் இந்த வார்த்தையை நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது நான்காவது வந்து பார்த்திங்கன்னா யா அர்ஹமர் ராஹிமீன். இது ரொம்பவே சிறப்புக்குரிய இஸ்முன்னு சொல்லலாம். ஏன்னா அல்லாஹுவை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்கிறோம், ஆனாலும் அவனுக்கும் நமக்குமான ரிலேஷன்ஷிப்பை பற்றி நம்ம பேசுறதில்ல. பொதுவாகவே நம்ம வந்து இறைவனை பற்றி பேசும்போது நம்ம என்ன பேசுவோம், அவனுடைய சக்தியை, அவனுடைய ஆட்சியை, அதிகாரத்தை இதெல்லாம் பேசுவோம். அது எல்லாத்துக்கும் மேலே அவனுக்கும் நமக்குமான பாசத்தை, அன்பை, பந்தத்தை பேசுறதில்ல. ஆனால் இந்த இஸ்மு அவனுக்கும் நமக்குமான பாசத்தை, அன்பை, பந்தத்தை பேசுது. ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே நம்மளுடைய உறவுகள்லாம் எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னா மனிதர்களுக்கு பாசத்தோடு தான் பிணைந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் மேலே வந்து செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பாசத்துடைய வெளிப்பாடு தான். உங்களுக்கு மேலே வந்து எனக்கு பாசமும் அன்பும் அக்கறை இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வார்த்தை தான் இது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆனுடைய எல்லா சூறாலையும் இந்த ஒரு வார்த்தையை வச்சிருக்கான். எங்கே வச்சிருக்கான்னு பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அதாவது அர் ரஹ்மான் அர் ரஹீம்னு தான் முடியுது. அப்போ பிஸ்மியோடு சேர்ந்து அல்லாஹ் வச்சிருக்கான். அதனால அவனுடைய அன்பையும் அருளையும் நம்ம வந்து பெற்றுக்கொள்வதற்காக இந்த ஒரு இஸ்மை நம்ம ஓதிக்கொள்ளணும். அடுத்து கடைசி ஐந்தாவதா யா ஹையு யா கையும், உயிருள்ளவன் நித்தியமானவன் அப்படிங்கக்கூடிய இந்த இஸ்மா ஓதணும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவன் தான் உயிருள்ளவன், அவன் தான் வந்து நித்தியமானவன், என்றும் இருப்பான். அவனை தவிர இந்த உலகத்துல எதுவுமே உயிருள்ளது வந்து நிரந்தரமாக இருக்காது. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருக்குமே உயிர் இருக்குது, ஆனால் எல்லாரும் நிரந்தரமா இருக்காங்களான்னா இருக்க மாட்டாங்க. அதனால இந்த தன்மை அல்லாஹுக்கு மட்டுமே பொருந்தும். இதை வந்து 33 முறை ஓதிக்கணும். இப்போ நம்ம சொன்ன அஞ்சையுமே 33 முறை ஓதிட்டு நீங்கள் துவா செய்தால் போதுமானதாக இருக்கும். அல்லாஹுவே போதுமானவன். இதோட சேர்ந்து ஒரு 6 சின்ன சூறாக்களை போட்டிருக்கோம். அந்த 6 சூறாக்களையும் பார்த்து வாங்க. நான் கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.